நம்ம ஏன் அந்த Beep சவுண்ட் போடுறோம்? ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் வந்தது. ஒரு சில வேர்ட்ஸுக்கு வந்து நம்ம அப்போ Beep சவுண்ட் இல்லாம அப்படியே வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம்.
Media partner, like and follow.
Hi viewers, நம்ம J audio புக்ல இருந்து ஒரு Beep ஸ்டோரியை பார்க்கலாமா? Beep ஸ்டோரின்னு உடனே நீங்க நினைக்கிற மாதிரி Beep ஸ்டோரிலாம் இல்லை. இது நம்ம இத்தனை நாளாக நம்ம போட்டுட்டு வந்த RAJESH KUMar சார், தேவிபாலா சார், இந்த மாதிரி நிறைய ஆத்தர்ஸ் எழுதின அந்த ஒரு சில வீடியோவில் வர அந்த ஒரு சில வார்த்தைக்கு வந்து நம்ம Beep சவுண்ட் போடுறோம். அது வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸ் வருது. நம்ம ஏன் அந்த Beep சவுண்ட் போடுறோம்? J AUDIOBOOK வந்து 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் வந்தது. எதுக்குடா நமக்கு கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் வருது அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சில வேர்ட்ஸுக்கு வந்து நம்ம அப்போ Beep சவுண்ட் இல்லாமல் அப்படியே வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம். அப்புறம் தான் தெரிஞ்சுது அதுக்காக கொடுத்த ஒரு ஸ்ட்ரைக்குன்னு அப்போ தான் எங்களுக்கு தெரிய வந்தது. ஸோ என்னாச்சுன்னா அதனால எங்களோட சேனலையே க்ளோஸ் டவுன் பண்ணினோம். அப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா திருப்பி அதை க்ளோஸ் டவுன் பண்ணிட்டு திருப்பியும் அந்த நாம் போட்ட வீடியோவை வந்து திருப்பி ரீஒர்க் பண்ணி யூடியூப் கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணி இப்போ திருப்பியும் வந்து ஸ்டார்ட் பண்ணி 1 மந்த் ஆகுது. அண்ட் உங்களுடைய ஒரு கிரேட் சப்போர்ட்டில் எங்களுக்கு இது வரைக்கும் வந்து 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. அண்ட் அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks உங்களுடைய சப்போர்ட்டுக்கு. இப்போ நம்ம வந்து 2 விஷயம் பண்ண போகிறோம். என்னன்னா, இப்போ நாம ஒரு சில வார்த்தைகளை சொல்லவே முடியல, கரெக்டா? அது வந்து யூடியூப் வந்து நல்ல விஷயத்துக்கு தாங்க பண்றாங்க நமக்கு. அதை வந்து நாம எடுத்துக்கிற விதம்னு இருக்கு. அண்ட் கதை கேட்குறவங்களுக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கும் அப்படிங்கிறத நான் என்னால் கண்டிப்பா ஒத்துக்க முடியுது. Because நமக்கு கதை கேட்கும் போது எப்போ பார்த்தாலும் நடுவில் நடுவில் Beep சவுண்ட் வந்தாக்கா இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். I do agree.
ஆனால் இதை எப்படி பண்ணலாம்? அதுக்கு உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன். ஒன்று வந்து அந்த வேர்டுக்கு பதிலாக Beep சவுண்ட் கொடுக்கலாம்.
தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டின் வெடி கலாச்சாரத்திற்கும் அருக்காணி வெள்ளைச்சாமி கொலை காரணமான தமிழக அமைச்சர் வரகுணனை கைது செய்ய கவர்னர் உத்தரவிட்டதை தொடர்ந்து போலீஸ் படை அவர் வீட்டிற்கு சென்றனர்.
இல்லையா அந்த வேர்டை அப்படியே மியூட் பண்ணலாம்.
தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டின் வெடி கலாச்சாரத்திற்கும் அருக்காணி வெள்ளைச்சாமி கொலை காரணமான தமிழக அமைச்சர் வரகுணனை கைது செய்ய கவர்னர் உத்தரவிட்டதை தொடர்ந்து போலீஸ் படை அவர் வீட்டிற்கு சென்றனர்.
ஸோ நீங்கள் சொல்லுங்க, Beep சவுண்ட் போடலாமா இல்லை மியூட் பண்ணலாமா அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. நமக்கு நெக்ஸ்ட் வரக்கூடிய RAJESH KUMAR sir, Devi Bala sir, Indira Soundararajan sir, Jaisakthi ma'am, Dennis Jegan சாரோட நாவல்ஸ் இதுலலாம் அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இது வரைக்கும் J AUDIOBOOKல வந்து RAJESH KUMar சாரோட த்ரில்லர் ஸ்டோரிஸ் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா ஜெய்சக்தி மேமோட குடும்ப நாவல்கள் பார்த்துருக்கோம். இப்போ டென்னிஸ் ஜெகன் சாரோட பயங்கர ஹாரர் நாவல் ஒன்று வரப்போகுது. அதே மாதிரி இந்திரா சவுந்தரராஜன் சார் எடுத்தீங்கன்னா அது வந்து ஸ்பிரிச்சுவலி கனெக்டட், அதில் ஒரு மிஸ்ட்ரியும் இருக்கும், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் கண்டிப்பாக அதில் வந்து சில வேர்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம Beep சவுண்ட் கொடுக்க வேண்டி வரும், இல்லை மியூட் பண்ண வேண்டி வரும். The option is yours. And again நம்ம வந்து திகில் ஸ்டோரிஸும் சொல்ல போகிறோம், பேய் கதைகளும் சொல்ல போகிறோம். நெக்ஸ்ட் வந்து ஆன்மீக கதைகளாக வந்து இப்போது ஒவ்வொரு நவகிரகங்கள்னா என்ன, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டோரி இருக்கும். இப்போ குருனா யாரு, சுக்கிரன்னா யாரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்ல போறோம். அவங்களுடைய கதைகளையும் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ ஆன்மீக கதைகள், திகில் கதைகள், பேய் கதைகள், குடும்ப நாவல்கள், இந்த மாதிரி நிறைய வரப்போகுது. அதே மாதிரி ஜேஸ் ஆடியோ புக்ல வந்து உங்களுக்கு விருப்பமானது இப்போ ஆன்மீக கதைகள், இந்த கதையை சொல்லு, இதை பத்தினதை மட்டும் சொல்லு. அதே மாதிரி ஹாரர் கதைகள், உங்க லைஃப்ல நடந்த ஹாரர் கதைகளை நீங்க எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்க ஷேர் பண்ணதை உங்களுடைய நேம் சொல்லியே இது மாதிரி இந்த சம்பவம் இவருடைய வாழ்க்கையில நடந்தது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். அந்த ஆன்மீக கதைகளுக்கு வந்தீங்கன்னாக்கா நிறைய பேர் லைஃப்ல இப்போ வந்து ரமண மகரிஷி இருக்காரு, ராகவேந்திரர் இருக்காரு, சாய்பாபா இருக்காரு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட அதை ஷேர் பண்ணீங்கன்னாக்கா அதை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருப்பீங்க. பட் இது வந்து இந்த மாதிரி சேனலில் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா எல்லாருக்குமே போகும். ஸோ அது வந்து ஒரு வகையில் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒருத்தரை பற்றின கதைகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், உண்மை கதைகளை தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த சம்பவம் உங்களுக்கு நிகழ்ந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது வந்து டீப் ரூட்ல வந்து உங்களுடைய ஹார்ட்ல இருக்கும். ஸோ அதை நம்ம சொல்லும் போது ரொம்ப டச்சிங்கா இருக்கும். ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கதைகளை ஷேர் பண்ணுங்க. ஸோ நீங்க சொல்லக்கூடிய உங்களுடைய கதைகளை உங்க பேர் சொல்லி நான் உங்களோட கனெக்ட் ஆகி நாம எல்லாரோடையும் கனெக்ட் ஆவோம்.
So coming to our beep story again. நீங்கள் வந்து இப்போ நம்ம போட்ட கதைகளில் Beep உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கலன்றது தெரியுது. பட் மியூட் பண்ணலாமா Beep பண்ணலாமா அதை வந்து ஓட்டிங்கில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து ஓட்டிங் ஆப்ஷன் தரும். அண்ட் உங்களுடைய வேல்யூபிள் இந்த ஒரு இதை வந்து நாங்கள் கண்டிப்பாக எடுத்துப்போம். எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். எங்களோடு சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணுங்கள். உங்களுடைய கதையை வாசிக்க நான் ரெடி, கேட்க நீங்களும் ரெடி தானே?